இன்றைய தினம் நம்முடைய சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலோசனை கூட்டம். கடந்த காலங்களெல்லாம் பல ஆலோசனை கூட்டங்கள் எல்லாம் போட்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பு வாய்ந்த ஆலோசனை கூட்டம். ஏன் என்று சொன்னால், புரட்சி தலைவி அம்மானுடைய மறைவுக்கு பின்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாலிம் இல்லாத கப்பல். இந்த கப்பல் கரை சேராது. இதோடு அண்ணா திமுக போய்விட்டது, இரண்டாக போய்விட்டது, மூன்றாக போய்விட்டது, நான்காக போய்விட்டது என்று எல்லோரும் மனப்பால் குடித்த நேரத்திலே அந்த மாலிமில்லாத கப்பல், நடுக்கடலிலே தத்தளித்துக் கொண்டிருந்த அந்த கப்பலை, அதற்கு நான் ஒரு சிறந்த மாலுமியாக இருக்கிறேன், அந்த கப்பலை ஒரு சிறு துளி சேதாரம் இல்லாமல் நான் கரையிலே கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று சேர்த்து இன்றைக்கு இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்லுகின்ற ஆற்றல் மிகுந்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர், இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர் 24 மணி நேரமும் இந்த இயக்கத்திற்காக உண்ணாமல் உறங்காமல் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர். இந்த 2 கோடி தொண்டர்கள் வேட்டி கட்டிக்கொண்டு உலா வர வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒரே தலைவர் அண்ணன் எடப்பாடியார். அந்த எடப்பாடியார் நம்முடைய சோளிங்கர் மண்ணுக்கு வருகை தர இருக்கிறார். அந்த சோளிங்கர் மண்ணுக்கு வரக்கூடிய தகுதியுள்ள ஒரே தலைவர் எடப்பாடியார். இந்த சோளிங்கர் மண்ணை மிதிப்பதற்கு எந்த தலைவனுக்கும் தகுதி கிடையாது. தகுதி படைத்த ஒரே தலைவர் எடப்பாடியார். அவருடைய வருகை வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி. அந்த 20ஆம் தேதி மாலை 6 மணி அளவிலே எழுச்சி பயணம் மேற்கொண்டு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு மிகப்பெரிய தாரக மந்திரம். அந்த தாரக மந்திரத்தை கையிலே எடுத்து நம்முடைய சோளிங்கர் பேருந்து நிலையத்திலே மிகப்பெரிய எழுச்சி உரையாற்ற இருக்கிறார். அண்ணன் வருகை தருகின்ற போது அவருக்கு இங்கே மக்கள் வெள்ளத்தோடு நாம் அவரை வரவேற்க வேண்டும். மக்கள் வெள்ளத்தோடு மட்டுமல்லாமல் அவரை எழுச்சியோடு வரவேற்க வேண்டும். அவருக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை தரணும், உத்வேகத்தை தர வேண்டும். சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை என்பதை நிரூபிக்கிற வகையிலே நாம் அந்த எழுச்சி பயணத்தை நாம் வெற்றியடை செய்ய வேண்டும். 6 மணி கூட ஆகல, 2 பேர் மேடை ஏறி வந்துட்டாங்க. மேடை ஏறி வந்து ரெட்டலைக்கு தான் கொடுக்கணும், ரெட்டலைக்கு தான் கொடுக்கணும் இந்த தொகுதின்னு கேட்டாங்க. இன்னும் 6 மணி மேல ஆச்சுன்னா என்ன ஆகும்னே தெரியாது.
மொத்த பேரும் மேடைக்கு வந்துருவாங்க போல. இல்ல, எல்லாம் நிறைய பேர் எல்லாம் போவாதவங்களாம் இருக்காங்க. ஆகவே கண்டிப்பாக அண்ணன் நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் இடத்திலே பேசும்போது சூசகமாக ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன வார்த்தையை சொன்னார்? நீங்கள் இங்கே 25,000 பேரை நீங்கள் கூட்டி விட்டீர்கள் என்று சொன்னால் இந்த தொகுதி சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் மாவட்ட செயலாளர் பரிந்துரை தேவையில்லை, மாவட்ட பொறுப்பாளர் பரிந்துரை தேவையில்லை, அண்ணன் எடப்பாடியிலே சோளிங்கரை இரட்டலை கூட்டிட்டு போயிடுவார். ஆக இந்த சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி அண்ணா திமுக நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அண்ணனுடைய எழுச்சி பயணம் எப்படி இருக்க வேண்டும்? 25,000 பேர். ஆனால் இன்றைக்கு இந்த தொகுதியிலே 299 வாக்குச்சாவடிகள். ஒரு வாக்குச்சாவடிக்கு 100 பேர் என்று சொன்னால் இன்றைக்கு ஒன்றிய கழக செயலாளர்லாம் சொல்லியிருக்கிறாங்க, பேரூராட்சி செயலாளர், நகர செயலாளர்லாம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு பூத்துக்கு நாங்கள் 100 பேரை கண்டிப்பாக அழைத்து வருவோம் என்று மேடையிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆக 30,000 பேர். ஆக 30,000 பேரை இன்றைக்கு நாம் சேர்த்து விட்டோம் என்று சொன்னால் இந்த சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பாதி கொம்பன் வந்தாலும் ஆட்டியோ அசைக்கோ பார்க்க முடியாது. ஆக அந்த எழுச்சி பயணத்தை நாம் வெற்றி பெற செய்யணும். எழுச்சி பயணம்னா அந்த அளவுக்கு நாம் அவரை ஆறாவாரம் பண்ணணும். வரும்போது ஆறாவாரம் நாம் செய்து நல்ல எழுச்சியை நாம் காட்டணும். அண்ணா திமுக எல்லாரும் தொண்டர்கள் கொடி பிடித்து நீங்களாம் பாத்தீங்க. அதுதான் நான் இன்னைக்கு வந்து அந்த எல்இடி கொண்டு வந்தேன். மற்ற மாவட்டங்கள்லாம் எப்படி நடக்குது கொஞ்சம் பாருங்க. இது மாதிரி தான் நம்ம அந்த கூட்டத்தை நடத்தணுன்றதுக்காக தான் இன்றைக்கு நம்ம எல்இடி போட்டிருக்கிறோம். ஆகவே இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கழக தோழர்கள், இன்றைக்கு அந்த கிளை கழகத்துடைய செயலாளர்கள் பூத் கிளையிலே பொறுப்பு நாம் போட்டிருக்கிறோம். அண்ணன் நம்முடைய மாவட்டத்துடைய பொறுப்பாளர் கூட சொன்னார், இன்றைக்கு நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்றைக்கு இருக்கக்கூடிய கிளை கழகத்துடைய செயலாளர்கள், இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒவ்வொரு பூத்துக்கும் 9 பேர் கொண்ட 45 வயது கீழே இருக்கக்கூடியவர்களை திமுக காரணங்களை உங்களோடு இணைந்து ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காக அந்த பூத் கிளையிலே இன்றைக்கு பூத் கிளை நிர்வாகிகளோடு நீங்க கணக்கு போட்ட, நான் கணக்கு போட்டா அண்ணன் சொன்னாரு, நீங்க நம்ம சோளிங்கர் தொகுதியில ஏகப்பட்ட பேருக்கு பொறுப்பு வாரி வாரி மாவட்ட செயலர் கொடுத்துட்டு இருக்கிறாருன்னு சொல்லி. அப்படி கணக்கு போட்டு பார்த்தா மொத்தம் பூத் கமிட்டி கிளை பொறுப்பு நிர்வாகிகளோடு 4855 பேர் போட்டிருக்கோம். 4855 பேர் இன்ட்டு 2 பேர் வந்தா 4 பேர் வந்தாவே 20,000 பேர் ஆகிப்போச்சு. ஆக அந்த அளவுக்கு நாம் பொறுப்பாளர்களை இங்க நம்ம நிறைய பேரை போட்டிருக்கிறோம். ஆகவே இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லோரும் ஒரு ஊராட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர், அங்க இருக்கக்கூடிய கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர் எல்லோரும் சேர்ந்து ஒருங்கிணைந்து, ஒரு கை ஓசை வராது, ஊர் குடிதான் தேர்வளிக்கணும், ஒருத்தர் நம்ம தேர்வளிக்க முடியாது. எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ணுங்கன்னா, முதல் வந்து நம்ம 100 பேரை நம்ம அந்த எழுச்சி பயணத்துக்கு கூட்டின்னு போறோம்னா அந்த 100 பேர் நல்ல நம்முடைய இயக்கத்திற்கு சார்ந்தவர்களாக இருக்கணும். நம்ம காசு கொடுத்து கூட்டுறோம், கூடுகிற கூட்டம் அல்ல அண்ணா திமுக. நீங்க நல்லா சிந்தித்து பாருங்க.